வணக்கங்க. இன்றைக்கி கட்சி சார்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சியும் இல்லை. இது கோவை மாவட்டத்தை சார்ந்த பொள்ளாச்சியில் ஆனைமலை பக்கத்தில் மாசாணியம்மன் கோயிலுன்ட்டு ஒரு புகழ்பெற்ற கோயில் இருக்குது. அதை சார்ந்த ஒரு சின்ன விளாக் மாதிரி சும்மா போயிட்டு வந்தது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக புரட்சியாளர் சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களது நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்தநாளில் போற்றி வணங்குவோம். எங்கள் தமிழின தலைவர், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாக்கியத்தை உருவாக்கி தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களின் அனைவரின் மனதிலும் தமிழ் உணர்வை விதைத்த எங்கள் தலைவர் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுதாங்க, இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுங்க, பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்குன்னா கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். இது மாசாணியம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற ஒரு ஓடை தண்ணி மாதிரி. அதில் போய் நம்ம கால் நனைச்சிட்டு கோயிலுக்குள்ளாரி போகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து அந்த கோயில் பக்கம் உள்ள சின்ன சின்ன கோயில்கள். இதில் ஒவ்வொரு சாமிகளாக இருக்காங்க. விநாயகர் இருக்கார். ராகு கேது தோஷம் கழிக்கிறதுக்கு இங்கே போய் நம்ம வேண்டி தோஷம் கழிச்சோன்னா நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது போக குழந்த தேவைப்படுறவங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வேண்டுதல் வச்சு அதை நிறைவேற்றிக்கிறாங்க. இது கோயிலோட முன்பகுதி என்ட்ரன்ஸ். இங்கே நம்ம தேங்காய் உடைக்கிறது இங்கே முன்னாலேயே உடைக்கணுங்க. உடைச்சிட்டு கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. இந்த போர்டு பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் ஏவல். அது போக நம்ம பொருளோ பணமோ ஏதாவது திருட்டு போனதோ இல்லை யாராவது எடுத்துட்டாங்களோ பிடிச்சிட்டாங்களோ, நம்மளை யாராவது நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலோ அவங்களுக்கு போய் மிளகா அரைச்சி போடுறது தப்பு தான். இருந்தாலும் மனசு கேட்காதுல்ல. அதனால் அதை பண்ணுனா நிவர்த்தி ஆகும்னு ஒரு நம்பிக்கை. ஒன்று அந்த பொருள் நம்ம கைக்கு வந்து சேரும், இல்லைன்னா அந்த கடவுள் அவங்கள பார்த்துக்குன்னு ஒரு நம்பிக்கைங்க. இது கோயிலோட உள்பகுதி. கோயில் சிலைகிட்ட ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது முன்பகுதி. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் சாமி இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறதாங்க அந்த மிளகா அரைத்தல். அதுக்கு முன்னால் அர்ச்சனை டிக்கெட்டோட ரேட் பார்த்துருவோங்க. இருபது ரூபா. நம்ம மாலை தேங்காய் பழம் கொண்டு போனால் தேங்காய் பழத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க, மாலை மட்டும் வாங்கி சாமி கால் மேலே போட்டுறாங்க. அதனால் அர்ச்சனை டிக்கெட்டு டிக்கெட் வாங்குறதுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். இதுதாங்க அந்த ஆட்டோரல் ரெண்டு இருக்குல்லைங்க, அதில் மிளகா போட்டு அரைச்சி அந்த சாமிக்கு முழுசாக பூசி விட்றாங்க. அதை பூசுனா நிவர்த்தி ஆகும்னு ஒரு நம்பிக்கை.
தப்பாக இருந்தாலும் நம்ம மனசு உறுத்தும்ல, அதனால் பூசுகிறாங்க. இது கோயிலோட சைடு பகுதி. இன்றைக்கி ஒரு எட்டு மணி அளவில் நல்லா கூட்டம். எட்டு மணிக்கு மேலே பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருக்கும் போல்.
அப்படி இல்லை, அது ஒரு
நாங்கள் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டோம். இங்கே வந்து வேண்டுதல் வச்சு நம்ம ஏதாவது தேவைப்படுதுன்னா கயிறு கட்டி எழுதி விட்டோன்னா நடக்குமா. இங்கே பாருங்கள், நைன்டிஸ் கிட்ஸ் கடை. ஸ்கூல் படிக்கும்போது அஞ்சு பைசாவுக்கு ஹார்லிக்ஸ் மிட்டாயும் பஞ்சு மிட்டாயும் இலந்த வடை உளுந்து வடை இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ட காலம். இன்றைக்கி பாருங்கள், நைன்டிஸ் கிட்ஸு பொருளை கிடைக்கிறதே அத்தியாவசியமாக இருக்குது. அதுக்குன்னே ஒரு தனி கடை போட்டிருக்காங்க. இது கோயில் சைடில் இருக்கிற கடைங்க.
இன்னைக்கெல்லாம் கூட்டம் கம்மி. இது பொம்மை.
நிறைய பொம்மைகள் அழகழகாக இருந்தது. ஆனால் எல்லாமே ஒரு நூறுரூவாய்க்கு மேலே தான் இருந்ததுங்க. வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம் இல்லை, நம்ம ரேட்டுக்கு தகுந்த பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்தது. இனி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி இருந்தது. அது எது எடுத்தாலும் இருபது ரூபா. அவ்வளோ ஒரு அழகழகான பொருள்கள் வீட்டுக்கு உபயோகமாக நிறைய திங்ஸ் இருந்துச்சுங்க. பெண்களுக்கான வளையல், பின்னு, பாசி, இந்த மாதிரி நிறையா ஐட்டம் இருந்துச்சு. அதில் எது நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் ஒரு இருபது ரூபா. அழகழகாக இருக்குங்க இதெல்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணிடுங்க பாவம்.